திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் உடுக்களோடும் மங்குள்கடல் இவற்றோடும் பிறந்த தமிழ் அன்னை தமிழை வணங்கி உரையை தொடங்குகிறேன். புத்தக வாசிப்பு, நூலக பயன்பாடு, அதனுடைய நன்மைகளை பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். இன்னைக்கு நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். நம் தேச தலைவரை நினைவு கூறக்கூடிய நாள். உலகில் எந்த நாடும் புரட்சி செய்து ரத்தம் சிந்தியே விடுதலை பெற்றது. கத்தியின்றி ரத்தமின்றி அகிம்சை வழியில் சாத்வீக முறையில் ஆங்கிலேய சாம்ராஜ்யத்தையே எதிர்த்து நின்று தாய் திருநாட்டிற்கு வெற்றி வாகை பெற்று தந்த காந்தியடிகளின் நினைவு நாளில் உங்கள் அனைவர் முன்னும் உரையாற்றுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. புத்தக வாசிப்பு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்கிறது வள்ளுவம். அதாவது ஒரு ஒரு கிணறு வந்து தோண்ட தோண்ட நல்ல நீரை சுரந்துகிட்டே இருக்குமா. அதே மாதிரி நம்ம நல்ல நூல்களை படிக்க படிக்க நம்மளுடைய அறிவு இன்னும் வளமடையும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் எழுதியிருக்கிறாரு. புத்தகங்கள் அப்படின்றது ஒரு சமூகத்தினுடைய அறிவு கருவூலம். அந்த கருவூலங்கள் இருக்கக்கூடிய களஞ்சியம் நூலகங்கள். இன்னைக்கு நம்ம புத்தகத்தை வந்து ஒரு நூலகத்துலதான் போய் படிக்கணும்னு அவசியமே கிடையாது. எவ்வளவோ எவ்வளவோ விஷயங்கள் வந்துருச்சு. நான் கூட மொபைல் போன் பார்த்துதான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா? இதுல கூட இணைய நூலகங்கள்னு நிறைய வசதிகள் வந்துருச்சு. இருந்தாலும் கூட புத்தகங்களை நூலகங்களுக்கு சென்று படிக்கும் அந்த அனுபவம் வந்து ரொம்ப சிறந்தது. புத்தக வாசிப்பு வந்து நம்மளை நம்மளை நிறைய நல்ல விஷயங்களை நோக்கி கொண்டு செல்லும். ஒரு புத்தகத்தை நீங்க வாசிச்சுட்டு இருக்கும் போது அந்த புத்தகத்துடைய வரிகளுக்குள்ள நீங்க புதைஞ்சு அந்த வார்த்தைகள் உங்க மனசுக்குள்ள பதியும் போது கற்பனைகள் எல்லாம் அந்த புத்தகத்தை நோக்கியே போகும், வேற எங்கேயும் சதறாது. புத்தகத்தை மாதிரி ஒரு நல்ல தோழன் உங்களுக்கு இருக்கவே மாட்டான். நீங்க நார்மலா உங்களை சுத்தி வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட உங்க கூட இருப்பாங்க. ஆஹ் அவங்க எது செஞ்சாலும் அவங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணணும், சொல்லணும், அவங்க ஏதாவது உதவி கேட்டா செய்யணும். எல்லா நேரத்துலயும் அவங்க அவைலபிளா இருக்க மாட்டாங்க. ஆனா புத்தகம் அப்படி கிடையாது. நீங்க பஸ்ல பயணிக்கிற ஒரு மணி நேரத்துக்குள்ள படிச்சு முடிக்கிற சின்ன சின்ன புத்தகங்கள் கூட நிறைய இருக்கு. படிப்பால் உயர்ந்தவர்கள் நிறைய பேர். அறிஞர் அண்ணா வந்து புத்தகம், அதாவது ஒரு புக்கு வாசிச்சுட்டு இருந்தாராம். அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக அவருக்கு நடக்கவிருந்த அறுவை சிகிச்சையை கூட அடுத்த நாள் மாத்தி வைங்கன்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு புத்தக வாசிப்புல அவர் மூழ்கி இருந்தாரு. அதுதான் அவரை வந்து நம்ம நாட்டை ஆள்றதுக்குரிய பண்பு அவருக்கு கொடுத்துச்சு.
நஞ்சு கொடுக்கப்படும் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை சாக்ரடீஸ் படிச்சுக்கிட்டே இருந்தாராம். இப்படி புத்தகங்களால உயர்ந்தவங்க நிறைய பேர். ஜவஹர்லால் நேரு நம்முடைய முன்னாள் பிரதமர், அவர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய உடம்பு மேல மலர் மாலைகளையும் மலர் வளையங்களையும் வைக்காதீங்க, என் மடி மேல புத்தகத்தை வச்சு அனுப்புங்க, அதுவே என் ஆத்துமாவுக்கு சிறந்த ஆறுதல்னு சொல்லி இருக்கிறாரு. இப்படி சான்றோர்கள் எல்லாம் தன்னுடைய சான்றாண்மைக்கு மிகச்சிறந்த வழியா சொல்லி இருக்கிறது புத்தகம் தான். அப்படிப்பட்ட புத்தகத்தை நம்ம வாசிக்கும் போது நம்ம அறிவு செறிவடையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நீ எப்படிப்பட்ட நூலை வாசிக்கிறேன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் விவேகானந்தர் சொல்லி இருக்கிறாரு. புத்தகங்கள் படிக்கிறது ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும். முதல்ல எடுத்த உடனே ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்னு சொல்லி புரியாத புதிரான நூல்களை நம்மளால படிச்சிட முடியாது. ஆனா சின்ன சின்ன குழந்தை வய பருவத்துல இருக்கிற நம்ம எல்லாம் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா எளிமையான புத்தகங்கள், கதை நூல்கள்ல இருந்து ஆரம்பிங்க. நான் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சது கதை புத்தகங்கள்ல இருந்துதான். முதல்ல கதை புத்தகங்கள், அப்புறம் வாழ்க்கை வரலாறு, அதுக்கப்புறமா நிறைய மனநல மன தத்துவங்களை சொல்லக்கூடிய புத்தகங்கள். இப்படி நம்மளுடைய வாசிப்பு பழக்கம் வந்து வளர்ந்துகிட்டே போகணும். நான் புத்தகம் படிக்க ஆரம்பிச்சது வந்து என் அம்மாவாலதான். ஆரம்பத்துல வந்து இந்த கோடை விடுமுறை எல்லாம் வரும்ல, அப்பெல்லாம் வந்து எங்க அம்மா என்ன செய்வாங்கன்னா அந்த கரெக்டா அந்த மே மாசத்தை கணக்கு பண்ணி மா அந்த மாதத்துக்கு ஒரு புத்தகம் எனக்கு கொடுப்பாங்க. பரமார்த்த குரு கதைகள். பரமார்த்த குரு கதைகள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா குழந்தைகள்? முல்லா கதைகள், அக்பர் பீர்பால், அக்பர் பீர்பால் கதைகள் தெரியாதா? இதெல்லாம் குட்டி குட்டி கதை புத்தகங்கள். நீங்க ஒருவேளை இப்பதான் வாசிக்க போறீங்கன்னா இந்த புக்கெல்லாம் வாசிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பரமார்த்த குரு கதையெல்லாம் ஃபுல்லா காமெடி கதைகள் தான் இருக்கும். அந்த பரமார்த்த குருவுக்கு அஞ்சு சீடர்கள் இருப்பாங்க. அவங்க பேர் என்ன தெரியுமா? முட்டாள், மடையன், மட்டி, மூடன், பேயன், இப்படிதான் இருக்கும். அந்த கதை ஃபுல்லாவே முட்டாள்தனமா தான் இருக்கும். ஆனா அதையும் ஒரு புத்தகமா வந்து வீரமாமுனிவர் எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி புத்தகங்கள்ல இருந்து உங்க வாசிப்பை நீங்க தொடங்குனீங்கன்னா வாசிப்பு மேல உங்களுக்கு ஒரு ஆர்வம் அதிகமா வரும். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி பொது நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம் அப்படின்னு ஒரு சினிமா பாடல் உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நம்ம நிறைய நூல் படிச்சு படிச்சு நம்ம நம்ம அறிவை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அது குறையாத செல்வமா இருக்கும். அந்த செல்வம் இந்த சமுதாயத்துக்கும் பயன்படும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதனால ஆரம்பத்துல இருந்தே புத்தகங்களை படிக்க ஆரம்பிக்கணும். புத்தகங்களை ஏன் நூலகங்கள்ல போய் படிக்கணும்? கையில இருக்கிற போனை வச்சு படிச்சிடலாம்ல.
இப்போ நிறைய ஆன்லைன் கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, கொரோனா காலத்துல நம்ம ஆன்லைன் கிளாஸ் ரூம்ஸ்ல படிச்சோம். ஆனா நம்ம ஏன் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் கிளாஸ் ரூம்ல போய் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம்? ஏன்னா அது அதுக்குரிய மதிப்பு அந்தந்த இடத்துலதான் அதிகமா இருக்கும். நீ சாதாரணமா ஒரு அலைபேசியில புத்தகத்தை வாசிக்கிறதுக்கும் ஒரு நூலகத்துக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிற நிறைய புத்தகங்களுடைய வாசனைகளை மணந்து அந்த இடத்துல அமைதியா உட்கார்ந்து ஒரு நூலை நீ படிச்சு முடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அது அந்த புத்துணர்ச்சி வந்து நமக்கு அடுத்தடுத்த புத்தகங்களை வாசிக்கிறதுக்கான ஒரு தூண்டுதலை தரும். அதனால நூலகங்களை வந்து நூலகங்களை அதிகமா பயன்படுத்தணும். நம்ம அஹ், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகம் எதுன்னு தெரியுமா? கன்னிமாரா நூலகம். இதே மாதிரி இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய நூலகம் இருந்தது தெரியுமா? நலந்தா யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டியில இந்தியாவிலே மிகப்பெரிய நூலகம் ஒண்ணு இருந்தது. ஆனா அது இன்னைக்கு கிடையாது, அது அழிஞ்சிருச்சு. மன்னர் மன்னர்களுடைய இதனால வந்து அது எவ்வளவு பெரிய நூலகம்னா, பக்தியார் கில்ஜின்னு ஒரு அரசர் வந்து படையெடுத்தப்போ அந்த யூனிவர்சிட்டிக்கு தீ வச்சுட்டாரு. அந்த நெருப்புல அந்த நூலகம் மட்டும் ஆறு மாசம் எரிஞ்சுதான். அந்த அளவுக்கு அதிகப்படியான நூல்கள் வந்து அந்த பல்கலைக்கழகத்துல இருந்திருக்குது. அவ்வளவு பெரிய நூலகம் இருந்த தாய் திரு நாடு நம்முடைய இந்திய நாடு. அப்படின்னா அந்த காலகட்டத்திலே புத்தகங்களுக்கும் நூலகங்களுக்கும் நம்ம நாட்டுல உள்ளவங்க எவ்வளவு முக்கியத்துவம். இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் கடந்து முன்னாடி இருந்த மன்னர்கள் தொடங்கி எல்லாருமே இந்த நூலகங்களுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்கன்னா அதோடைய தேவை வந்து நம்ம அறிஞ்சு இன்னைக்கு வந்து அதை அதை அதிகமா படிக்கணும். நூலகங்கள் வந்து நமக்கு நல்ல அறிவை கொடுக்கும். அதாவது என்ன சொல்றது, நம்ம ஈஸியா வந்து ஒரு கடையில போய் ஒரு விளையாட்டு பொருளையோ அல்லது வந்து ஒரு அலங்கார பொருளையோ ஒரு கிளிப்பையோ, நானும் அப்படிதான் இருநூறு ரூபாய்க்கு ஒரு கிளிப் இருந்தா உடனே வாங்கிருவேன். ஆனா நூறு ரூபாய்க்கு ஒரு புக்கு வாங்க ரொம்ப யோசிப்பேன். நூறு ரூபாய்க்கு இதை போய் நான் வாங்குறதா அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். ஆனா சான்றோர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க மற்ற பொருளுக்கு செலவழிக்கிற காசை விட ஒரு புத்தகத்துக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, அது உங்க வாழ்க்கைக்கான இன்வெஸ்ட்மெண்ட். அதனால முடிஞ்ச அளவுக்கு புத்தகங்களை படிங்க. கதை புத்தகங்கள்ல இருந்து ஆரம்பிங்க. உங்களுடைய புத்தக படிப்பை வந்து புத்தகம் படிக்கிறதுனால உங்களோட பள்ளி படிப்பு கூட அது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து அந்த பள்ளி படிப்பை கூட அது வந்து மேம்படுத்தும். வாசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒரு விஷயம் உங்களுக்கு புரியவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுத்து ஒரு நாலஞ்சு நேரம் வாசிச்சீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிடும். அது பள்ளியோட பாட புத்தகமா இருந்தாலும் சரி, காலேஜோட புக்ஸா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. ஆனா இப்ப நீங்க வாசிச்சுக்கிட்டே இருக்கிற பழக்கத்தை உங்களுக்கு எது கொடுக்கும்னா ஒரு புத்தக வாசிப்பு தான். அதனால வாசிக்கிற பழக்கத்தை நீங்க வந்து தொடர்ந்து வச்சுக்கோங்க. கண்டதை படிக்க பண்டிதன், கண்டதை கற்க பண்டிதன் ஆகலாம் அப்படின்றது முதுமொழி. எதையாவது படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை படிச்சுட்டே இருங்க, எதையாவது வாசிக்கிட்டே இருங்க. தலை குனிந்து என்னை பார், உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன் என்கிறது புத்தகம். நன்றி, வணக்கம்.